நேயர்கள் அனைவரையும் உங்கள் தாயக காற்று வானொலி சேவையின் வழியாக மறைபொருள் உண்மைகள் என்ற தொகுப்பினூடாக மாபெரும் சத்தியத்துக்குள் அழைத்து செல்வதில் நாங்கள் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். இன்று நாம் பார்க்க போவது வர்ணங்கள். இந்த வர்ணங்கள் என்று சொல்லப்படக்கூடிய நிறங்கள் உலகத்தில் எல்லாவற்றிலும் இருப்பதை நீங்கள் அவதானிக்கலாம். எல்லாவற்றிலும் இந்த வர்ணங்கள் என்ற நிறங்கள் இருக்கிறது. எல்லாவற்றுக்கும் ஒரு குறிப்பிட்ட வர்ணங்கள் இருக்கிறது. இதை நான் சொல்லவில்லை, நீங்கள் உங்கள் அனுபவபூர்வமாக பார்த்தால் புரியும். நீங்கள் உண்ணும் உணவாகட்டும், கத்தரிக்காய் ஒரு கலரில் இருக்கு, பாவக்காய் இன்னொரு கலரில் இருக்கு, கேரட் இன்னொரு கலரில் இருக்கு. அப்படி எல்லா உணவு வகைகளும் பல்வேறு அந்த 7 வித நிறங்கள் என்று சொல்வார்கள். அந்த 7 வித நிறங்களை பிரதிபலிக்கக்கூடியதாக இருப்பதை பார்க்கலாம். இந்த நிறங்களின் வர்ணங்களின் குறைபாடுகளை சரி செய்தால் மனித இனத்தின் நோய்களை சரி செய்ய முடியும் என்று இன்றைய அறிவியல் கண்டுபிடிக்கிறது. இந்த வர்ணங்கள் என்பது வானவில்லின் ஒரு அடையாளம். வானவில் இந்த வர்ணங்களின் ஒரு அடையாளம். இந்த வர்ணங்கள் என்பது ஒரு மகிழ்ச்சியின் வெளிப்பாடாகத்தான் பார்க்க வேண்டும். கலர்ஃபுல் வாழ்க்கை என்று சொல்வார்கள், வண்ணமயமான வாழ்வு. அந்த வண்ணமயமான வாழ்வை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் உங்களில் உள்ள குறைபாடுள்ள வர்ணங்களை உங்களில் அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஒவ்வொரு வர்ணத்துக்கும் ஒரு குறிப்பிட்ட குணநலன்கள் உண்டு. பச்சை அப்படின்னா சாந்தம், சிவப்புன்னா கோபம். அப்படி ஒவ்வொரு வர்ணங்களுக்கும் ஒவ்வொரு குணநலன்களை நீங்கள் பார்க்கலாம். இப்போ நவக்கிரகங்கள்னு இருக்கு. இந்த நவக்கிரகங்களில் ஒவ்வொரு கிரகம் இருந்தாலும் அதுக்கு ஒவ்வொரு வர்ணம் உண்டு. நீங்கள் உண்ணுற உணவுகளுக்கு ஒரு வர்ணம் உண்டு, நீங்கள் உடுத்துற உடைக்கு ஒரு வர்ணம் உண்டு, மனித இனத்துக்கே ஒரு வர்ணங்கள் உண்டு. கருப்பாக ஒருத்தன் இருக்கான், வெள்ளையாக ஒருத்தன் இருக்கான், சிவப்பாக ஒருத்தன் இருக்கான், மஞ்சளாக ஒருத்தன் இருக்கான். எப்படி பாருங்க, நீங்கள் நல்லா உற்று நோக்கினா எல்லா விஷயத்திலும் இந்த வர்ணங்கள் இழையோடி கொண்டிருப்பதை நீங்கள் அவதானிக்க முடியும். இந்த வர்ணங்களில் உள்ள குறைபாடுகளே உங்களுக்கு நோய்களாக பிரதிபலிக்கின்றன. இந்த வர்ணங்களின் தன்மையை நீங்கள் பெற்றுக்கொள்வது எப்படி? சூரியன் இதற்கு ஒரு ஆதாரமாக விளங்குகிறது. அதனால்தான் இந்து மதத்தில் சூரிய நமஸ்காரத்தை செய்ய என்று சொல்கிறார்கள். சூரியன் இந்த 7 வர்ணங்களை பிரதிபலிக்கக்கூடிய இறைவனின் படைப்பில் மிகப்பெரிய ஒரு நிலையே உள்ளது. அந்த சூரியனிடமிருந்து வரக்கூடிய கதிர்கள் தான் அந்த வானவில்லா மழை துளிகள் பட்டு வானவில்லா ஜொலிக்குது. நீங்கள் உங்கள் வாழ்வை வண்ணமயமாக ஆக்க வேண்டும் என்று சொன்னால் சூரிய வழிபாடை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். சூரியன் என்பது இறைவனின் ஒரு அடையாளம். சூரியன் என்ன இந்த சூரியன் அப்படின்னு இல்லை, இந்த சூரியன் இறைவனுடைய ஒரு அடையாளம், படைப்பின் அடையாளம், அந்த வண்ணமயத்தின் ஒரு அடையாளம். எதுவாக இருந்தாலும் அதில் அந்த 7 நிறங்கள் இருப்பதை நீங்கள் அவதானிக்க முடியும். அந்த நிறங்களின் அளவுதான் மாறுபடுமே தவிர எல்லாவற்றிலும் அந்த நிறங்கள் இருப்பதை நீங்கள் பார்க்க. மனிதனுக்குள்ள ஒரு ஆறாங்கிற ஒரு வட்டம் ஒவ்வொரு மனிதனை சுற்றி இருக்குன்னு சொல்லுதாங்க, ஆறா சக்தின்னு சொல்லி. அதனுடைய ஏற்ற இறக்கங்களை வைத்தே என்ன நோய் இருக்கு, இவருக்கு என்ன சிறப்பு இருக்கு என்கிறத அவதானிக்க முடியும் என்று இன்றைய அறிவியல் சொல்கிற. இதைத்தான் பழைய காலத்தில் ஆறா சக்தின்னு சொல்லி நம்மளை சுற்றி நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு முனிவர்கள் அவர்களை சுற்றி ஒரு ஒளிவட்டம் தெரியுதுன்னு சொல்லுவாங்கல்ல, புத்தர்னா தலையில் ஒரு ஒளிவட்டம். அந்த ஒளிவட்டம் என்பது இந்த வண்ணங்களின் சேர்க்கை. வண்ணங்கள் எதை குறிக்கின்றன? மகிழ்ச்சிகரமான வாழ்வை குறிக்கின்றன. உங்கள் உடலில் ஆறா சக்தியை நீங்கள் பெருக்கிக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால், ஒளிவட்டத்தை பெருக்கிக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால், நீங்கள் குறிப்பிட்ட வர்ணங்களை நீங்கள் பயன்படுத்த வேண்டும். இந்த வர்ணங்களுக்கும் அவர் சக்தி இருக்கு. வெள்ளை கலரு, மஞ்சள் கலரு, மஞ்சள்னா ஒரு மங்களத்தை குறிக்கக்கூடியன்னு சொல்லுவாங்க. அப்படி ஒவ்வொரு பாருங்க, நம்ம உடலுக்குள்ளேயே பல்வேறு வர்ணங்கள் இருக்கு. ரத்தம்னா சிவப்பு, உடம்புக்குள்ள இருக்க அணுக்கள், வெள்ளை அணுக்கள், சிவப்பு அணுக்கள், அப்படி நிறைய அந்த இறைவனின் ஒரு முழுமையின் வடிவமாக தான் இந்த வர்ணங்களை நாம் பார்க்க வேண்டும். ஏன்னா அது அந்த முழுமை தான் ஒரு வண்ணமயமான வாழ்வை குறிக்கக்கூடியது. அந்த வண்ணமயமான வாழ்வு எல்லோருக்குள்ளும் இருக்கிறது. அதில் குறைவுகள் பாவத்தின் காரணமாக வந்துவிட்டால் அதை நீக்குவதற்காகத்தான் இந்த வழிபாட்டு முறைகள், இறைவனை குறிக்கக்கூடிய வழிபாட்டு முறை. ஏன்னா இறைவன் மிகப்பெரிய வடிவானவன், ஜோதிமயமானவன் என்று சொல்கிறது வேதம். எல்லா மத வேதங்களும் சொல்லக்கூடிய உண்மை, இறைவன் ஜோதிமயமானவன். அல்லாவுக்கு நூர் என்கிற ஒளி இருக்கு அப்படின்னு சொல்லுது. இந்து மதத்திலையும் அதே தான் சொல்லுது, ஜோதிமயமானவன். அப்படிப்பட்ட கிறிஸ்தவ மதம் அதை தான் சொல்லுது, இறைவன் ஜோதிமயமானவன் அப்படின்னு சொல்லி. அந்த ஜோதி எதை வெளிப்படுத்துகிறது? இந்த 7 வர்ணங்களை வெளிப்படுத்துகிறது. இந்த 7 வர்ணங்களை நீங்கள் பெருக்கிக் கொண்டால் உங்களுக்குள் உள்ள இறைவனை நீங்கள் வெளிக்கொண்டு வந்து விடலாம். அதுதான் இந்த நிறங்களின் வண்ணங்களின் சிறப்பாக மறைபொருள் உண்மைகளாக உங்களுக்கு உரைக்க வேண்டியிருக்கும் தகவல். இந்த வண்ணங்கள் உங்கள் உடலில் வண்ணங்களை நீங்கள் ஏற்றுவதற்காகத்தான் இந்த சூரிய வழிபாடு மற்றும் ஒவ்வொரு ஒரு நீங்கள் அதிகப்படுத்த வேண்டுமென்றால் நீங்கள் ஒவ்வொரு ஒரு உடைகளை, அதை உடைகள், ஒவ்வொரு நம்ம குடிக்கிற தண்ணி, சாப்பிட்ற பிளேட் எல்லாமே ஒவ்வொரு வர்ணத்துக்கு நீங்கள் மாற்றி கொண்டீர்களானால் உங்களுடைய பல்வேறு பிரச்சனைகள் மாறுவதாக இன்றைய உள்ள அறிவியல் கூறுகிறது. இவ்வாறு நீங்கள் அந்த இறைவனின் தன்மையை பெற வேண்டும் என்று சொன்னால் இந்த வர்ணங்கள் உங்களுக்கு துணை நிற்கும். துணை நிற்கும் என்பதை விட அந்த வர்ணங்கள் இறைவனின் வெளிப்பாடாய் உங்களில் வெளிப்பட்டு நிற்கும். அதுதான் உண்மை. இறைவனுக்கு எப்படி நூறு இருக்கோ அதே மாதிரி உங்களுக்கு சுற்றி இருக்கிறதுக்கு பேர் தான் ஆறாங்கிற ஒளிவட்டம். மனிதர் எல்லோருக்கும் இருக்கு, எல்லா உயிர்களுக்கும் இருக்கு. ஆனால் மனிதர்களுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கு, இறைவனுக்கு அளவிட முடியாமல் இருக்கு. அந்த அந்த முழுமை, அந்த அந்த ஒளிவட்டம், அந்த பரிபூரணத்தை குறிக்கக்கூடியதுதான் இந்த வர்ணங்கள். பரிபூர்ணம் அடைந்தால்தான் ஒருத்தன் வண்ணமயமான வாழ்வு வாழ முடியும். இல்லைன்னா அறவுரை வாழ்க்கை தான். அந்த வண்ணமயமான வாழ்க்கை வாழ வேண்டும் என்றால் அந்த இறைவனின் அருள் வேண்டும். அந்த இறைவனின் அருள் எப்படி வெளிப்படுகிறது என்று சொன்னால் இப்படித்தான். அந்த ஒளிவட்டம் தெரியும் ஞானிகளுக்கு. ஒளிவட்டம் தெரியும்னா அந்த ஞானிகள் என்றால் யார்? அவர்கள் அந்த முழுமையை அடைந்தவர்கள், இறைவனின் முழுமையை அடைந்த அந்த முழுமையின் வெளிப்பாடு தான் இந்த ஒளிவட்டம். அந்த இறைவன்கிட்ட இருக்க ஒளிவட்டம் உங்கள்கிட்ட தோன்றும், உங்கள்கிட்ட வெளிப்படும். ஏன்னா இறைவன் உங்களுக்குள்ளேயும் இருக்கானே. அந்த இறை தன்மை உங்களுக்குள்ள வெளிப்பட்டால் உங்களை சுற்றி ஒளிவட்டம் உண்டாயிரும், வண்ணமயமான வாழ் உண்டாயிரும். மகிழ்ச்சி தான், சந்தோஷம்தான், ஆனந்தம் தான். அதுதான் சச்சித்தானந்தம் என்று சொல்கிறார்கள். ஆனந்தம் தான் வாழ்க்கையின் எல்லை. அதற்குத்தான் இந்த எல்லா மத வேதங்களும் சொல்லக்கூடிய உண்மை இந்த வர்ணங்களில் மறைந்திருப்பதை நீங்கள் அவதானிக்க வேண்டும். இதன் மூலம், இந்த மறைபொருள் உண்மையின் மூலம் இதை அறிந்து உணர்ந்து நாம் இறைவனை துதித்து நம்மை சுற்றி ஒரு வண்ணமயமான வாழ்க்கை உருவாக அந்த எல்லாம் வல்ல இறைவன் எல்லோரையும் ஆசீர்வதிக்கட்டும்.